அதான் என்ன கேட்கிறாங்கன்னா, quran ல வந்து இரு வகையான வசனங்கள் இருப்பதாக quran சொல்கிறது. 3-7 வசனத்துல ஒண்ணு முத்தசாபிகாத்தான வசனங்கள், இன்னொன்னு முஹக்கமான வசனங்கள், அது முத்தசாபி இல்லாத வசனங்கள். இதுல என்ன செய்ய, அந்த ஆயத்து 3-7 வசனத்தில் இது வந்து சொல்லப்படுகிறது. அது என்ன வருதுன்னா, முத்தசாபியான வசனத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ். அதனுடைய விளக்கத்தை, முத்தசாபியான வசனத்தின் விளக்கத்தை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். ஒரு ராசிகூன ஃபில் இல்மி, கல்வியில் தேர்ந்தவர்களை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். முத்தசாபியான வசனங்கள் என்பதை அல்லாஹ்வும் அறிவான், கல்வியில் தேர்ந்தவர்களும் அறிவார்கள் அப்படின்னு சொல்லி நாம வந்து தமிழாக்கத்தில் சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி ஏராளமான அரபு தப்சீர்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை தவிர வேற தமிழாக்கங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டா, லா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரையும் அறிய மாட்டார்கள் முடிச்சுட்டு ஒரு ராசி குணங்கள் மீது வேற விஷயமா இருக்கிறாங்க. கல்வியில் தேர்ந்தவர்கள் அவர்கள் வந்து அல்லாஹ்வை நம்பினோம் என்று சொல்கிறார்கள் என்று சொல்லி இந்த கல்வியில் தேர்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் என்பவர் ஒன்றை சேர்க்காம அதோடு நிறுத்தி வாங்க ஆயத்தை, லா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் முடிச்சுட்டு ஒரு ராசி கூட இந்த வா என்பது இருக்குல்ல, அது வந்து ரெண்டு அர்த்தத்துக்கு வரக்கூடியது. இந்த வாங்கிற அரபியில எழுத்து இருக்குன்னா ரெண்டு வரும். ஒண்ணு வந்து இவனும் அவனும் அப்படின்னு சொல்றோம் வைங்க, அது வாவு கொடுத்துருவாங்க. இப்ப இப்ராஹிம் இஸ்மாயில் வைங்களேன், இப்ராஹிம் இஸ்மாயிலும் வந்தார்கள் அப்படின்னு சொல்றதா இருந்தா ஜா இப்ராஹிம், இப்ராஹிம் வந்தார், வ இஸ்மாயில், இன்னும் இஸ்மாயில் வந்தார். இந்த வ போட்டா என்ன ஆயிரும்னா இன்னும் அர்த்தம் வந்துடும். இன்னும் அர்த்தம் வந்துச்சுன்னா அந்த வந்தான் இப்ராஹிமுக்கு சொன்னோம்ல, அந்த வந்தான் என்பது இஸ்மாயிலுக்கும் பொருந்தும். 100 வா வந்தா 100 பேருக்கு பொருந்தும். ஜா இப்ராஹிமோ இஸ்மாயிலோ மூசா ஈசா அய்யூப் 3 பேர் வந்தார்கள். இந்த 3 பேர் வந்தார்கள் அர்த்தம் எதனால கிடைக்கிறது? வாவு இருக்கிறதால கிடைக்கிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவதாக வாவு வந்து ஒரு வாக்கியம் முடிந்து அடுத்த வாக்கியம் ஆரம்பிக்குது என்பதற்காக அந்த வாவு என்பதை யூஸ் பண்ணுவாங்க. நாம என்ன செய்யறோம்னா அந்த உண்மை பொருள் கொடுத்து அல்லாஹ்வையும் கல்வியில் தேர்ந்தவர்களையும் தவிர மற்றவர்கள் அறிய மாட்டார்கள் நம்ம கொடுக்கிறோம். மற்றவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா அல்லாஹ்வை தவிர அறிய மாட்டார்கள் முடிச்சுட்டு இது வேற வாக்கியம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த வேற அத்துபு என்கிற, அதாவது உண்மை பொருள் என்பதற்கு தான் முதலிடம் கொடுக்கணும். உண்மை பொருளை கொடுக்கிறது எங்க பொருந்தவில்லையோ அந்த இடத்தில் தான் அது வேற வாக்கியம் அப்படின்னு எடுக்கணும். உண்மை ஃபர்ஸ்ட் இந்த வாவுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்னா இன்னும் தான் உண்மைங்கிறத தான் கொடுக்கணும். அல்லாஹ்வையும் கல்வியில் தேர்ந்தவர்களையும் என்ற அர்த்தத்தை கொடுத்து பார்க்கணும். அது பொருந்தாவிட்டால் தான் எங்க போனேன் இது வேற அப்படின்னு கொண்டு வரணும். இப்ப உதாரணமா எடுத்துட்டோம்னா ஈயாக்கு நாமுது, உன்னையே வணங்குகிறோம். வ ஈயாக்கு இந்த வ வருது, வ ஈயாக்க மேலும் உன்னையே உன்னிடம் உதவி தருகிறோம். இந்த வாவு வந்து முன்னாடி தனி வாக்கியம், இது முன்னாடி ஒட்டல. உன்னை வணங்குறது தனி, உன்னிடம் உதவி தருகிறோம் அது தனி. இந்த இடத்துல இந்த வாவு வந்து தனி வாக்கியத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம். அதே நேரத்துல வந்து அல்லாஹ் நபிமார்களை பத்தி சொல்லிட்டு வரும்போது மூசாவுக்கு கொடுத்தோம், ஈசாவுக்கு கொடுத்தோம், இப்ராஹிம் கொடுத்தோம், வாவு தான் கொண்டு வரோம். அந்த இடத்துல ஒன்னை இணைக்க முடியுது, அந்த இடத்துல ஒன்னை இணைச்சி அர்த்தம் செய்யணும். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டா, இப்ப முத்தசாபிகான வசனங்களை அவங்க சொல்ற அர்த்தம் அகராதியில உள்ள அர்த்தம் தான், நாம சொல்ற அர்த்தம் அகராதியில உள்ள அர்த்தம் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் எது கொடுக்கணும் என்றால் இந்த வாவுக்கு இன்னும் உண்மை பொருள் தான் கொடுக்கணும் முதலிடம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த கருத்து சரியானதுன்னு சிந்திக்கணும். கருத்தடிப்படையில் சிந்தித்து பார்த்து அதுக்கு ஏற்றவாறு அர்த்தம் வந்து பார்க்கணும். இப்ப நான் கேட்கிறேன், இவங்க மற்ற தப்சீர்களுடைய தமிழாக்கத்துடைய கருத்து என்னன்னு கேட்டா, முத்தசாபின்ற ஒரு வசனம் இருக்குது, அது வந்து அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எவனுக்குமே தெரியாது. இது அவங்க வாதம். முத்தசாபியான வசனத்தை வந்து அல்லாஹ் மட்டும்தான் அறிவான், வேற யாரும் அறிய மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், அப்ப முத்தசாபியான வசனத்தை அல்லாஹ் மட்டும் அறிவாங்கிறீங்கல்ல, எந்த தமிழாக்கத்திலேயாவது ஒரு வசனத்தை போட்டு இது முத்தசாபிகி, இது அர்த்தம் எனக்கு தெரியாது அப்படி எவனாவது எழுதிருக்கானா? அல்லாஹ் தவிர யாரும் அறிய மாட்டான்னு சொல்றீங்க, அம்புட்டு ஆயத்துக்கு அர்த்தம் செய்யுங்க. அல்லாஹ் தவிர யாரும் அறிய மாட்டாங்கன்னு தான் உங்க கொள்கையாக இருந்தால் நீங்க என்ன செய்யணும்? quran ல முழுக்கமான வசனம் நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு அர்த்தம் செஞ்சு விட்டு முத்தசாபியான வசனம் இருக்குல்ல அதை மட்டும் எம்பியை விட்டுருணும், அந்த இடத்துல பிளாங்கா விட்டுருணும், அரபி மட்டும் தான் இருக்கணும். அங்க என்ன போடணும்? இது வந்து முத்தசாபி அவங்களுக்கு தெரியாது, முத்தசாபி அவங்களுக்கு தெரியாது. ஒரு வசனம் அப்படி இருக்கா? அப்ப அல்லாஹ் யாரும் தெரியாதுன்னு சொல்றாங்க, அம்புட்டு ஆயத்துக்கு அர்த்தம் செய்யறாங்க. மதரசாக்கள் தப்சீர் நடத்துறாங்க, எல்லா ஆயத்துக்கும் தான் அர்த்தம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ் யார் வழங்க மாட்டேங்கிறாங்க, ஏன் வழங்குற நீ? சரி, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, முத்துசாமி பட்டியலை கொடு. மூக்கம் தான் வழங்க, முத்துசாமி வழங்காங்க இல்ல. மூக்கமான வசனங்கள்லாம் எது முதல் சொல்லு, முத்துசாமியான வசனங்கள்லாம் எது ஒரு புஸ்தகம் இருந்தா காட்டு, அது வழங்குதா இல்லைன்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்டா முத்துசாமி என்னன்னு கேட்டாலும் வழக்கம் இல்லை. அல்லாஹ் யாரும் வழங்கான்னு சொல்றாங்க, அவங்கள்ட்ட போய் சரி இப்ப விளங்காதுங்கிறீங்கல்ல, அந்த வசனம் எது சொல்லு, சொல்ல தெரியல. முத்துசாமி என்னன்னு சொல்ல தெரியல, பட்டியல் கேட்டா தர தெரியல. ஏன்பா அப்படின்னு அர்த்தம் செஞ்சிருக்கீங்க கேட்டா பதில் இல்லை. ஆனா என்ன சொல்றாங்க, அல்லாஹ் யாரும் வழங்க முடியாது.
நாம என்ன செய்யறோம்? முத்தசாபிக்கு நம்ம பட்டியல அர்த்தம் செய்யறோம், விளக்கம் தரோம், என்னங்கிறது சொல்றோம். முஹ்கம், முஹ்கம் அழுக்கம்னா உறுதிபட சொன்னான் அப்படின்னு அர்த்தம். முஹ்கம் என்றால் உறுதிபட சொல்லும் வசனம். ஒரு கருத்து தான் அதுல வரும். கொல்லுங்கிறோம் ஒரு அர்த்தம் தான் இருக்கு, சொல்லுங்கிறோம் ஒரு அர்த்தம் தான் இருக்கு. அப்ப ஒரு அர்த்தத்தை மாத்திரம் அடித்து சொல்ற வசனம் வந்து முஹ்கம். முத்தசாபினா என்ன? உவமைகளாக சொல்வது, உதாரணங்களாக சொல்வது. அந்த உதாரணங்களாக சொல்லும் பொழுது நேரடி அர்த்தமும் கொடுக்கலாம், வேற ஒரு மாற்று அர்த்தமும் கொடுக்கலாம். புரிந்து கொள்வதற்கு சொல்றதா இருந்தா, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி quran ல சொல்லும் பொழுது அவங்க ஒளி ஒளி உங்களுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்றோம். கிதாபும் வந்து விட்டது, உங்களுக்கு ஒளியும் வந்து விட்டது நல்லா சொல்றோம். ஒளி வந்து விட்டதுன்னு சொல்றான்ல, இந்த ஒளி யார் சொல்றான்? ரசூலுல்லாஹ் தான் சொல்றான். வேதம் வந்துருச்சு, அந்த வேதத்துக்கு விளக்கமாக நபி வந்துட்டாரு. அவரை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா ஒளி நூறு என்று சொல்றான். பிரகாசம், ஜோதி, ஒளி என்று சொல்றான், வெளிச்சம் என்று சொல்றான். இப்ப ரசூலுல்லாஹ் ஒளின்னு சொல்றாங்க, அது ரெண்டு விதமா சொல்றோம். ரசூலுல்லாஹ் ஒளின்னு சொல்றதுக்கு ரெண்டு விளக்கம். என்னது? ஒரு நல்ல விஷயங்களை தெளிவான பாதையை ஒளி என்று சொல்ற வழக்கம் எல்லா மொழியிலும் இருக்கிறது. அறியாமையை இருட்டு என்று சொல்வார்கள், அறிவை வெளிச்சம் என்று சொல்வார்கள். அறியாமை இருட்டு, அது இருட்டுலாம் கிடையாது. ஒரு இலக்கியமாக சொல்லும் போது அப்படி சொல்வார்கள். அதே நேரத்தில் வந்து நேரடி அர்த்தம் என்ன? நூறுக்கு இப்ப லைட் போட்டுருக்கோம்ல, வெளிச்சம் இதான் சூரியன்ல இருந்து வருதுல, அதான் நூறு. அப்ப சூரியன் சந்திரன்ல இருந்து வர்றது, தீயில இருந்து வர்றது, லைட்ல இருந்து வர்றது, இதுகளெல்லாம் வெளிச்சம். அப்ப இப்ப ரசூலுல்லாஹ் பத்தி எல்லாம் நூறுங்கிறாங்கல்ல, இதுக்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். ஒரு அர்த்தம் என்ன? அவங்க நேரான பாதை, வெளிச்சம் மாதிரி ஒரு பாதையை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு கொடுக்கலாம். இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன கொடுக்கலாம்? ரசூலுல்லாஹ் வெளிச்சம் இருட்டுல நின்றாங்க வெளிச்சம் படிச்சு ஜோதியா இருக்குங்க, லைட்டை போட வேண்டியதில்லை அப்படின்னு அர்த்தம் கொடுக்கலாம். இப்ப அறிமுகம் என்ன அர்த்தம் கொடுப்பான்? நேர் வழியை தான் எல்லாம் சொல்றான்னு அர்த்தம் கொடுத்துட்டு போயிடுவான். அறிவு கிட்ட கூப்பிட்டு என்ன அர்த்தம் கொடுப்பான்? ரசூலுல்லாஹ் வந்து அவங்க போயிட்டு அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா பயங்கரமா வெளிச்சம் ஜோதியா இருக்கும், அவங்க நூறால் படைக்கப்பட்டவர்கள், மண்ணால படைக்கப்பட்டவர்கள் quran சொல்லுது எல்லாரையுமே. அவங்க நூறால் படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவங்களே வெளிச்சமா இருப்பாங்க. இதுல ரெண்டு அர்த்தம் கொடுக்க இடம் இருக்குல்ல. அப்ப வழிகேடன் கொடுக்கிற அர்த்தம் என்னவா இருக்கும்னா, ரசூலுல்லாஹ் மனித பிறவி இல்லைன்னு காட்டுற மாதிரி இருக்கும்.
நேர்வழியில் உள்ளவன் என்ன அர்த்தம் கொடுப்பான்னு கேட்டா, அதை சொல்ல மனிதர் தான், ஒளியவனா இருக்கல, சாப்பிட்டாங்க குடிச்சாங்க, மண்ணில் மண்ணால் படைக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, காயப்பட்டாங்க, ரத்தம் வந்துச்சு, ஒளிக்கு ரத்தம் இல்லாம வரும், ஒளிக்கு பசிக்க இல்லாம செய்யும். அதே மாதிரி இருட்டுல ஆயிஷா நாயகி தொழும் போது எங்க தடை பார்த்தேன்னு சொல்லாத சைதாவை கண்டுபிடிப்போம், அவங்களே வெளிச்சமா என் தடை பார்க்கணும், தடை பார்க்க காணாத காலில் தட்டுப்படும். அப்ப அந்த ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை பார்க்கும்போது இருட்டுல அவங்க தெரியல. அந்த hadees என்ன சொல்றதுன்னு கேட்டா, இந்த நூறுக்கு அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடாது. நூறு என்று சொன்னால் நேர் வழிய பிரகாசமான ஒரு பாதை. இருட்டுல போனா வந்து நம்ம கல்லு போனா நம்மளை குத்திடும். வெளிச்சமான பாதையில போனோம்னா நமக்கு அது வந்து குத்துற மாதிரி கல்லு கிடந்து தப்பி ஓடி போயிருவோம். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த பாதை வந்து மூணு பிரைட்டான ஒரு பாதை, இருட்டான பாதை இல்ல. இதுதான் முத்தசாபி. முத்தசாபி என்று சொன்னா இப்ப கிறுக்குத்தனமா போனா இப்படி செஞ்சுக்கலாம், சரியா செஞ்சுக்கலாம் அப்படி செஞ்சுக்கலாம். அதை யார் அல்லாஹ் வழங்குவாங்க, நல்லவங்க வழங்கிக்குவாங்க, கிறுக்குன்னு வழங்காது. அப்ப இந்த மாதிரியான வசனங்கள் quran ல நிறைய இருக்கா இல்லையா? quran ல வந்து இந்த மாதிரியான இலக்கியமாக ஊமையாக சொல்லக்கூடிய நம்ம quran ல மட்டும் இல்லைங்க, ஏன் பேச்சு உங்க பேச்சுலயும் முழுக்கம் இருக்கு, முத்தசாபி இருக்குங்க. இப்ப உதாரணமா என்ன செய்யறதுன்னு கேட்டா, நான் பேசிட்டு இருக்கோம், ஒரு சிங்கம் ஏதோ கர்ஜித்துக் கொண்டிருக்கிறதுன்னு ஒரு கட்சியுடைய கூட்டம் நடக்குது, அதுல வந்து பேசிட்டு இருக்கான் பயங்கரமா. நான் என்ன சொல்லுவேன், சிங்கம் கர்ஜிக்குது. அப்ப அறிவுரை என்ன நினைக்கிறவான், இது மெட்ராஸ் சென்னை சிட்டி, இங்க சிங்கத்துக்கு வேலை இல்லை, மியூசியத்துல நிக்கிற நம்ம காட்டுலயும் நிக்கல, இங்க வந்து சிங்கம் கர்ஜித்து கொண்டு நான் சொல்லவே மாட்டேன், கர்ஜித்து நான் ஓடி போயிருப்பேன். நான் சாதாரணமா சொல்லுகிறேன் என்றால் அறிவுரை என்ன வழங்குவான், ஓ கர்ஜனை என்று நல்லா ஆக்ரோஷமா ஒருத்தர் உரை நிகழ்த்தினார்னு சொன்னா சிங்கம் கர்ஜிக்கிறது என்று சொல்ற வழக்கம் இருக்குது. நேரடி அர்த்தம் சிங்கத்துக்கு என்ன சிங்கம் தான். நேரடி அர்த்தம் வந்து சிங்கம் ஒரு சொல்லுக்கு இருந்தாலும் இந்த வாக்கியத்தில் பயன்படுத்தும் பொழுது சிங்கம் அர்த்தம் கொடுக்கலாமா? சரியான அறிவுள்ளவனா தான் தெரியுமா? ஒருவர் வந்து நல்ல ஆக்ரோஷமா உரை நிகழ்த்துறாரு, அவருடைய குரல் கடுமையாக கம்பீரமா இருக்கிறது, அதை பற்றி இவர் பேசுகிறார் என்று விளங்கி கொள்வார்கள். கிறுக்கு சிங்கம் வச்சாங்க மெட்ராஸ்ல மூணு ரோட்ல பேசுஞ்சாங்கள அப்படின்னு கிறுக்கு சொல்லுவான். இவன் இந்த பேருக்கு நம்ம சொல்லுவோம் அறிவு பத்தாங்க. அப்ப அறிவு உள்ளவன் எப்படி வரைக்கிறான்? ரெண்டு அர்த்தம் இருக்குது உண்மை. இப்ப நம்ம மியூசியத்துக்கு போன சிங்கத்தை பார்த்தோம், வண்டலூர் மிருக காட்சி சாலைக்கு போய் சிங்கத்தை பார்த்தேன், அதுக்கு சிங்கம் தான் அர்த்தம். ஏன் சிங்கம் அங்க இருக்கு பார்க்க முடியும். மூணு ரோட்ல சிங்கத்தை பார்த்தேன்னா என்ன அர்த்தம்? சிங்கம் அர்த்தம் கிடையாது. இடத்த பொறுத்து மூணு ரோடு வச்சு வைக்கிறோம். மூணு ரோடு வந்ததுனால மூணு ரோட்ல வந்து ஒரு வீரமான ஒருத்தன் போயிருப்பான், பயில்வான் போயிருப்பான், அவன் தான் சிங்கம்னு சொல்றாரு. சிங்கம் நிஜ சிங்கத்தை சொல்லல. அப்ப இந்த மாதிரி மனிதன் பேச்சுகள்ல, உங்க பேச்சுல, ஏன் பேச்சுல இருக்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய பேச்சிலையும் சட்டத்திட்டங்களை சொல்லக்கூடிய வாசனங்கள் இருக்கிறது. ரெண்டு அர்த்தமா அது வராது. சொல்லுவோம்னா சொல்லுவோம், நோன்பு என்ன வை, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது, நோன்பு கடமை, அதான் ஒரு அர்த்தம் தான். இந்த மாதிரி உண்மையாக உதாரணங்களாக அது சொல்லும் போது என்ன செய்யும், அது ரெண்டு அர்த்தம், நேரடி அர்த்தம் ஒண்ணு இருக்கும், ஒரு அந்த இடத்தில் என்ன அர்த்தமோ அது ஒரு அர்த்தம், ரெண்டு அர்த்தம் அடங்கி இருக்கும். இதுதான் முத்தசாபிக்கு, வேற ஒன்றும் கிடையாது. முத்தசாபிக் என்று சொன்னாலேயே இரு பொருள் தரக்கூடிய சொல்லிட்டு அர்த்தம் இருக்கு. முத்தசாபின்னா குழப்புறது. உதாரணமா சொல்லிக்கிட்டோம்னா அந்த முத்தசாபிகளை விளங்கிறதா இருந்தா சொர்க்கத்துல நம்ம போன பிறகு என்ன செய்யக்கூடாது, கனிகள் தரப்படும். கனிகள் தரும்போது அல்ல அன்னைக்கு கனியை தந்துட்டானா நாளைக்கும் தருவான் கனியை. தந்தா என்ன செய்யும், அதே மாதிரி இருக்கும். நேற்று ஒரு கனியை நல்லா கொடுத்தான்ல, அதே மாதிரியே இன்னொரு கனியை கொண்டா மறுநாள் தருவான்ல. இந்த சொர்க்கவாசி என்ன சொல்லுவான்னு கேட்டா, ஹாதல் நதி ருசிக்குனா நீங்க கபடு, இதுதான் நேற்று தந்தீங்க, முன்னாடி இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா ரெண்டு ஒரே மாதிரியா இருக்கிறது. ஏன் இப்படி சொல்றான்னு கேட்டா, ஓ உத்தூபிஹி முத்தசாபிகன், முத்தசாபியாக அது கொடுக்கப்படுகிறது, அது மாதிரி கொடுக்கப்படுது, அது வேற இது வேற. பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும், அதே ஆப்பிளா தான் இருக்கும். நேற்று தின்ற ஆப்பிளுடைய டேஸ்ட் வேறையா இருக்கும், இன்னைக்கு தர ஆப்பிளுடைய வேறையா இருக்கும். ஆனா இதுதான் நான் நினைச்சுக்கிறோமா, ஆனா வேற அப்படின்னு சொல்றதுக்கு அந்த முத்தசாபிங்கிற குழப்பக்கூடிய வகையில் அதை கொடுக்கிறது. இதுதான் அது நினைக்கிற மாதிரி கொடுக்கிறது. அது கூட அல்லாத வார்த்தை முத்தசாபியை தான் பயன்படுத்தலாம். அப்ப இந்த அர்த்தமா அந்த அர்த்தமான பயன்படுத்தக்கூடிய வகையில் உள்ள சொற்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாரும் சரியா புரிய மாட்டாங்க. இலக்கியத்தை இலக்கியமா புரிஞ்சுக்கிறாங்க, யதார்த்தத்தை யதார்த்தமா புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓமையாக சொல்றதை ஓமையாக எடுத்துக்கொள்வார்கள். என்ன செய்வாங்க, நேரடி அர்த்தத்தில் சொல்றதை நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கொள்வார்கள். அப்ப நேரடி அர்த்தத்தில் சொல்லப்பட்டவைகள் முழுக்கம், ஓமையாக உதாரணங்களாக சொல்லப்பட்டதெல்லாம் என்ன இருக்கிறது. ஒரு கஞ்சன் இருக்கிறான், நம்ம என்ன செய்வோம், எச்சு கையால் காக்கை விரட்டாதவன் அப்படிம்போம். எச்சு கையால் காக்காயை விரட்டுன்னு என்ன, அவன் என்ன செய்வான், நெசமா ஒட்டுக்கு போய் இருந்தான்னா ஒரு எச்சு கையை வச்சு எச்சியை வச்சு அந்த கையினால காக்காயை விரட்ட மாட்டான் உங்களுக்கு அப்படின்னு என்ன செய்வான். ஒரு அறிவாளி இந்த புலமை மிக என்ன வழங்கிடுவான், எச்சி கை என்பது சாப்பிட்டு இருக்கிறோம்ல, கழுவுறதுக்கு முன்னாடி உள்ள கை தான் எச்சி கை என்பது. அதுல ஒண்ணு ரெண்டு பருக்க ஒட்டிட்டு இருக்கும், அது கொண்டே காக்காய் வரணும்னு வைங்க, அந்த ஒரு பருக்க காக்காய்க்கு போயிடும். அது கூட போகலாம். கஞ்சன் கஞ்சன் உதாரணம் என்னது, எச்சி கையினால காக்காய் வரட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், எச்சி கை என்பது வந்து கை கழுவாத சாப்பிட்டு விட்டு கழுவுவதற்கு முன்னாடி உள்ள கை, அதை சூப்பி சாப்பிடுவானே தவிர அதை முன்னாடி ஒட்டிட்டு இருந்தா கூட அதை கொண்டு காக்காய் வெட்ட மாட்டான். இப்படி எல்லாம் இதுதான் எச்சிக்கையால் காக்காய் வெட்டுற ரெண்டு இடத்துல முத்துசாமி தானது. எச்சிக்கையினால காக்காய் வெட்டுறதுக்கு நேரடி அர்த்தமும் கொடுக்கலாம், இந்த அர்த்தம் கொடுக்கலாம். ஆனா இது சொல்ற இடத்தை வச்சு இந்த அர்த்தம் தான் விளைக்கிறோமா இல்லையா? திருட்டு போய் என்ன செய்யறோம்? முடிச்ச வைக்கிறாங்க. முடிச்ச வைக்கிறாங்க, ஊர்ல முடிச்சு போட்டு அதை அவுத்துட்டு இருக்கும்போது முடிச்ச வைக்கிறாங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேற. ஒரு திருட்டு பையனை பத்தி முடிச்ச வைக்கிறாங்கன்னா வேற அர்த்தம். முடிச்ச வைக்கிறாங்கன்னா முடிச்சிடாத காலத்துல காசு வச்சிருப்பாங்க, சுருக்கு பை போட்டு அதை அவுத்து ஓடி போயிருவாங்க. இந்த காலத்து பிக் பாக்கெட்டுங்கிறாங்கல்ல, அந்த காலத்துல முடிச்ச வைக்கிறதா பிக் பாக்கெட். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இதை முத்தசாபிங்கிறது. மூளை மாதிரி முடிச்ச வைக்கி இதெல்லாம் முத்தசாபி. முடிச்ச அவுக்கிற அர்த்தமும் கொடுக்கலாம், முடிச்ச அவுக்கிற அர்த்தம் இல்லாம திருட்டு பையன் அர்த்தமும் கொடுக்கலாம். கம்பி என்ன வரும்? ஒரு இரும்பு கடையில் வேலை பார்த்து கம்பி எண்ணி போடுறான், அதுவும் கம்பி என்றதுதான். ஜெயிலில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? கம்பி என்று, அதான் முத்தசாபி. ஜெயிலில் உட்காந்து கம்பி கம்பியா போடுறல, நின்றுட்டு இருக்கான்ல, கம்பி எண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுல, அந்த அர்த்தத்தை வச்சு கம்பி என்றான். ஆனா இரும்பு கடையில் வேலை பார்க்கும்போது நான் இரும்பு கடையில வேலை பார்க்கும்போது கம்பி எண்ணினேன்றான். அப்ப அந்த அர்த்தம் கொடுக்கலாமா? கம்பி எண்ணி போட்டான்னு அர்த்தம். நான் கம்பி எண்ணி ஜெயிலுக்கு தான் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறான், திருட்டு பையன் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறான்னா திருட்டு பையன் சேர்த்தோம்னா அர்த்தம் அளிக்கிறது. இதுதான் முத்தசாபி. அப்ப முத்தசாபி என்று சொன்னால் அது இப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கலாம், அப்படி ஒரு அர்த்தம் கொடுக்கலாம். ஆனா அறிவாளி சரியான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணுமா? அழகா இருக்கு quran வசனம், லா யஅலமு தஅவீலஹு, அதனுடைய விளக்கத்தை அறிந்து கொள்ள மாட்டார்கள் இல்லல்லாஹு அல்லாஹ்வையும் ஒரு ராசிகுண பிள்ளையுமே அறிவில் தேர்ந்தவர்களையும் தவிர மத்தம் அறிய மாட்டான். அறிவாளி ஒரு மாதிரியா வழங்குவான், முட்டாப்பை ஒரு மாதிரியா வழங்குவான்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல என்ன டவுட் இருக்குது? இல்ல முத்தசாபி இருக்கு, யார் வழங்காங்க, அவங்களோட ஆயத்துக்கு அர்த்தம் செஞ்சிருக்காங்க. இதுதான் விஷயம். முத்தசாபியுடைய ஆர்டிகளே போட்டுருக்கோம். நீங்க வந்து online.com பாத்தீங்கன்னா முத்தசாபியாத்துக்கு ஒரு தொடரே எழுதப்பட்ட அந்த மொத்த ஆர்டிகளும் அதில் போடப்பட்டிருக்கு, படிச்சுக்கிறீங்க.